Praise the Lord. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காருமிடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் நமக்குள்ளே ஆழ்ந்த ஒரு வேறு பிரிக்கப்பட்ட அனுபவத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த வேறு பிரிக்கப்பட்ட அனுபவத்தை முதன்மையை வைத்து சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது என்கிறது மிக விசேஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. தாவீது தன் வாழ்க்கையில் இந்த அனுபவத்துக்குள்ளே கடந்து போனபடியினாலே தாவீதின் குமாரன் என்று சொல்லி இயேசு அழைக்கப்பட்டார் என்கிற ஒரு பெரிய மேன்மை தாவீது கிடைத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அதே விதமாய் ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்ட போது அந்த வேறு பிரிக்கப்பட்ட அனுபவத்துக்குள் கடந்து வந்தபடியினாலே விசுவாசத்தின் தகப்பனாகவும் ஆசீர்வாதத்தின் மேன்மையாகவும் அவன் காணப்பட்டதையும் நாம் இன்றைக்கு அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, எனவே துன்மார்க்க வாழ்க்கையும் பாவ வாழ்க்கையும் பரியாசத்துக்குரிய காரியங்களிலும் நாம் ஈடுபடாமல் நம்மை காத்துக்கொள்ளும் போது தேவன் நம்மிலே நிச்சயமாய் மகிமைப்படுவார். தாவீது அடைந்த மேன்மையைப் போல ஆபிரகாமுக்குள் வெளிப்பட்ட பெரிதான மேன்மைக்குள்ளாக நம்மையும் தேவன் நடத்துகிறதற்கு அதிக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென்.